ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக அறிவிக்கிறார்.
ம்.
ஆனாலும் அவங்க மனம் திரும்புற மாதிரி இல்லை. அவங்க தங்களுடைய பாவ வழிகளில் தொடர்றாங்க. அது நிமித்தமாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிறையிருப்புக்கு, பாபிலோனிய சிறையிருப்புக்கு போகிறாங்க.
ம்.
அது 3 காலகட்டமாக போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் ஆண்டவர் தான் சொன்னபடியே 70 வருஷம் அவங்கள அடிமைத்தனத்திலிருந்து திரும்ப கொண்டு வர்றார்.
ஆமாம்.
ஸோ இந்த திரும்ப வரும்போது 3 தடவை திரும்பி வராங்க. அதில் முதல் தடவை ரெண்டாவது தடவை திரும்பி வந்ததுக்கு இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா?
ம்.
அதாவது முதல் தடவை திரும்பி வந்தது வந்து பார்த்திங்கனாக்கா 536 BC என்று சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது தடவை வந்து 497 BC அல்லது 456 BCன்னு சொல்கிறாங்க.
ம்.
இந்த 456க்கும் இந்த 536க்கும் இடைப்பட்ட காலம் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த காலத்தில் பெர்சிய அரசாங்கத்திற்கு கீழே அவங்க இருக்காங்க. பாபிலோனியா முடிஞ்சிருச்சு, பெர்சியர்கள் ஆட்சிக்கு வராங்க.
ம். ஆமாம்.
அந்த பெர்சிய அரசாங்கத்தில் சர்க்சஸ் அல்லது அகஸ்வேரு அப்படின்ற அந்த ராஜா இருந்த காலகட்டத்தில் ஆண்டவர் வந்து அவங்கள என்ன செய்கிறார், வழிநடத்துகிறார்.
ம். ம். இந்த பெர்சிய ராஜ்யம் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குது? அந்த எஸ்தர் புத்தகத்தில் அந்த பெர்சிய ராஜ்யம் வந்து எப்படி காட்டப்படுது?
அந்த நாட்களுடைய வேர்ல்டு பவர் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாபிலோனியா வந்து மிகப்பெரிய வேர்ல்டு பவராக இருக்குது.
ம். ம்.
அதுக்கு அப்புறமான காலகட்டத்தில் வந்து மேதியா பெர்சியான்னு சொல்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 127 நாடுகள் வரைக்கும் விரிந்திருந்தது நம்ம வாசிக்கிறோம்.
ம். ம்.
இந்து தேசம் முதல் இந்தியான்னு சொல்லியிருக்கு ஆங்கில இதில்.
ம்.
அந்த நாட்களில் இந்திய தேசம் இருந்த இந்த பகுதியிலிருந்து, ஆமாம், அங்கேருந்து எத்தியோப்பியா வரைக்குமான பறந்து விரிந்த ஒரு தேசமாக இருந்துச்சு.
அந்த இடப்பகுதி பகுதி. ம். ம்.
ஸோ வந்து அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வெற்றியை அவங்க செலிப்ரேட் பண்ணுறது, அந்த உலகத்தினுடைய ஏறக்குறைய 90% எங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கோம் அப்படின்றத காண்பிக்கிறதுக்கு தான் விருந்துகள்லாம் நடத்துகிறாங்க,
உலகத்தினுடைய 90% பகுதி வந்து இவங்களுக்கு கீழே இருக்குது.
பகுதி வந்து வைத்திருக்காங்க. ஆமாம், ஏன்னா இப்போயே வந்து 195 நாடுகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் நாடுகள் இருக்குது.
ம்.
பட் அந்த நாட்கள் வந்து இதோட கம்மியாக தான் இருந்திருக்கும் கட்டாயம்.
ம். ம்.
அப்போ வந்து ஏறக்குறைய முழு உலகத்தையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற அந்த இடத்துல அவங்க இருக்காங்க.
மிகப்பெரிய ஒரு இது.
ஏன்
இப்போ நம்ம அந்த எஸ்தர் புத்தகத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் போது அந்த முதல் அதிகாரத்தில் நம்ம என்ன விஷயத்தை வந்து நம்ம பார்க்க முடியும்?
எந்த புத்தகத்தை நம்ம வேதாகமத்தில் படித்தாலும் நம்ம வந்து இதில் நம்ம ஆண்டவர் பற்றி என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற பார்வையில் அணுகிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வேதாகமம் எழுதப்பட்டது நோக்கமே வேதாகமத்தின் ஆண்டவர் அறிவு தான்.
ம். ஆமாம், அதாவது முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அந்த எஸ்தர் புத்தகத்தில் நேரடியாக தேவன் அப்படிங்கிற வார்த்தையோ கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோ ஈவன் ஜெபம் அந்த மாதிரியானது கூட இல்லை அப்படிங்கிற நிலையில் நாம் எப்படி வந்து இதில் கடவுளை நம்ம பார்க்க முடியும், அல்லது எப்படி இதில் கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறத உணர முடியும்?
வேதம் முழுவதுமே ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவரே செயல்படுகிறார் அப்படின்றத நம்மளால் என்ன செய்ய முடியும், புரிந்து கொள்ள முடியும்.
ம். ம்.
இந்த புத்தகத்தில் நேரடியாக கர்த்தன்ற வார்த்தையோ ஆண்டவன்ற வார்த்தையோ அல்லது யெகோவான்றது வார்த்தையோ இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தப்படலைனாலும் ஆண்டுடைய சர்வ ஆளுகையை அங்கே நடக்கிற எல்லா சம்பவங்கள் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும், பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
நீ சொன்ன மாதிரி முதல் அதிகாரத்தில் அந்த பெர்சிய ராஜ்யத்தினுடைய ஒரு காரியத்தை என்ன செய்கிறோம், விரிவாக.
ம்.